இன்றைக்கு நம்ம எல்லாரையும் அச்சுறுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நோயாக இருப்பது இதய நோய். குறிப்பாக சமீப காலங்களில் கோவிட் பெருந்தொற்றுக்கு பிறகு நிறைய இளைஞர்களும் இளம் பெண்களும், ஏன் வயதானவர்கள் கூட திடீரென்று ஏற்படுகின்ற மாரடைப்புகளால் உயிரிழப்பு ஏற்படும் போது நமக்கு மனதில் மிகப்பெரிய அளவில் கவலையும் அச்சமும் ஏற்பட்டு விடுவதை பார்க்கிறோம். ஏன் மாரடைப்பு ஏற்படுகிறது, ஏன் இதய நோய்கள் ஏற்படுகிறது அப்படிங்கிறதுக்கு நிறைய காரணங்கள் இருந்தாலும் இன்றைக்கு இதய நோய் நமக்கு ஏற்பட்டு விடுமோ அப்படிங்கிற ஒரு பயம் நம்மில் நிறைய பேருக்கு இருக்குது. பயம் இருந்தாலும் கூட இன்றைக்கு இதய நோயை கட்டுப்படுத்த, குணப்படுத்த நாம் செய்ய வேண்டிய முயற்சிகளில் வெறும் மருந்துகளைத்தான் நம்மில் நிறைய பேர் நம்பிக்கொண்டிருக்கிறோமே தவிர யாருமே வாழ்வியல் மாற்றங்கள் என்ன தேவை, உடற்பயிற்சிகள் என்ன தேவை, உணவு சார்ந்த விழிப்புணர்வுகள் என்ன தேவை அப்படிங்கிற ஒரு முக்கியத்துவத்தை எடுப்பது கிடையாது. பொதுவாக இதய நோய் நமக்கு ஏற்படுவதற்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்னா, முதலாவது கட்டுப்படாத சர்க்கரை நோய் இதய நோய்க்கான ஒரு மிகப்பெரிய காரணமாக இருக்கிறத பார்க்குறோம். நம்மில் நிறைய பேருக்கு இன்றைக்கு சர்க்கரை நோய் இருக்கிறதா இல்லையா, ப்ரீ டயபெட்டிஸில் இருக்கோமா, டைப் 2 டைப் 1ல் இருக்கோமா, எந்த நிலையில் இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு புரிதலற்று நம்ம இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்போ அந்த வகையில் இருக்கக்கூடிய புரிதலற்று இருக்கக்கூடிய சர்க்கரை நோய் சில நேரங்களில் நேரடியாகவே இதய பாதிப்பை, இதய நோயை, மாரடைப்பை உண்டு செய்து விடுவதை பார்க்கிறோம். இளைஞர்கள் குறிப்பாக இன்றைக்கு சர்க்கரை நோயால் பாதிக்கப்படும் போது இன்றைக்கு அதிகமாக செய்யக்கூடிய வேலைகளும் அதிகமாக செய்யக்கூடிய இரவு தூக்கமற்று இருக்கக்கூடிய நாட்களும் அதிகமாகும் போது அது நமக்கு மிகப்பெரிய அளவில் இதய நோயை உருவாக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி விடுவதை பார்க்கிறோம். இரண்டாவது, இன்றைக்கு உடல் எடை இதய நோய்க்கான மிகப்பெரிய காரணமாக இருக்கிறது. இன்றைக்கு உடல் முழுவதும் இரத்தத்தை கொண்டு சென்று அசுத்த இரத்தத்தை மீண்டும் திருப்பி எடுத்து அதை சுத்தப்படுத்தி மீண்டும் மீண்டும் உடல் முழுவதும் கொண்டு செல்லக்கூடிய முக்கியமான ஒரு பம்ப் எதுனா இதயம்தான். ஆனால் இதயத்தை ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மட்டும்தானே வேலை செய்ய முடியும். 60 கிலோ எடை இருக்க வேண்டிய ஒருவர் 100 கிலோ எடையோடு இருக்கும்போது அந்த எடையோடு தினசரி பார்க்கக்கூடிய எல்லா விதமான வேலைகளையும் நாம் பார்த்து கொண்டிருக்கும் போது அது மிகப்பெரிய அளவில் நமக்கு பாதிப்பை உருவாக்கி விடுவதை நம்ம பார்க்கிறோம். மூன்றாவது, இன்றைக்கு மது பழக்கம் மற்றும் புகைப்பழக்கம். இன்றைக்கு அளவுக்கு அதிகமாக தினசரி குடிக்கின்ற பழக்கத்தை வைத்திருக்கக்கூடிய அனைவருக்குமே இதய நோய்க்கான வாய்ப்புகள் உண்டு. தினசரி நான் குறைவாகத்தான் குடிக்கிறேன், அதனால் எனக்கு இதய நோய் வராதா அப்படின்னா இல்லை. மது பழக்கம் இருக்கக்கூடிய, புகைப்பழக்கம் இருக்கக்கூடிய அனைவருக்கும் இதய நோய் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதாவது இன்றைக்கு 30 வயது 40 வயது நம்ம குடிப்பழக்கத்தை வைத்திருக்கிறோம்னா 70 வயதில் 60 வயதில் நமக்கு இதய நோய் ஏற்படும் போது அதை மாற்றுவதற்கான வழிமுறை அற்று நம்முடைய ஆயுள் முடிவதற்கான வாய்ப்புகள் அதிகம். நம்ம நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் ஒரு சோஷியல் ட்ரிங்கர் தான், நான் அதிகமாக குடிக்கிறது இல்லைம்பாங்க. ஆனால் அவர்களுக்கும் இதய நோய்க்கான ரிஸ்க் ஃபேக்டர் உண்டுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இதை விட ரொம்ப முக்கியமாக நாம் பின்பற்ற வேண்டியது, புரிந்து கொள்ள வேண்டியது, இன்றைக்கு நம்முடைய வாழ்வியல் முறையில் எந்த அளவுக்கு மன அழுத்தத்தை நாம் எடுத்துக்கொள்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம ஒரு உயர் பதவியில் இருக்கக்கூடிய அதிகாரியாக இருக்கலாம், நம்ம ஒரு குடும்ப தலைவியாக இருக்கலாம். ஆனால் ரொம்ப அதிகமான மன அழுத்தத்தை நாம் எடுத்துக்கொண்டே இருக்கும்போது அந்த மன அழுத்தத்தை மாற்றுவதற்கான தியான பயிற்சிகள் நாம் எதுவும் செய்யாத போது அப்போ நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு பாதிப்புகள் அதிகமாகி அதிகமாகி நமக்கு சிரமங்கள் ரொம்ப அதிகமாகி விடுவதையும் இதய நோய்கள் இளம் வயதில் ஏற்பட்டு விடுவதையும் பார்க்கிறோம். பெண்கள் பொதுவாக கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். அதே போல் பெண்களுக்கு மாத விலக்குக்கு பிறகு உடல்ல முதல்ல பலவீனம் அடையக்கூடிய உறுப்பு எதுனா இதயம்தான். இன்றைக்கு மாத விலக்கு முடிவதற்கு முன்பு, மெனோபாஸ்க்கு முன்பு இருக்கக்கூடிய இதய நோய்கள் பெண்களுக்கு எத்தனை சதவீதம் ஏற்படுகிறதுன்னு பார்த்தோம்னா, அதை விட மெனோபாஸ்க்கு பிறகு பெண்களுக்கு எத்தனை சதவீதம் இதய நோய் பாதிக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, மெனோபாஸ்க்கு பிறகு பெண்கள் மிக கவனமாக இருக்க வேண்டியது இதய நோய்களிடம்தான். உடல் எடை அதிகரிப்பிலிருந்து ஹார்மோன் மாற்றங்களிலிருந்து நேரடியாகவே இதய நோயை கொண்டு வருவதற்கு இயற்கையாக நடைபெறுகின்ற ஒரு நிகழ்வாக இருந்தாலும் மெனோபாஸ் ஒரு காரணமாக இருக்கிறத பார்க்கிறோம். சர்க்கரை நோய் போலவே நுரையீரல் நோய்களும் சிறுநீரக மண்டலத்தில் ஏற்படுகின்ற நோய்களும் ஈரல் மண்டலத்தில் ஏற்படுகின்ற நோய்களும் நேரடியாகவே இதய நோய்க்கு காரணமாகி விடுவதை பார்க்கிறோம். குறிப்பாக சிறுநீரக மண்டலத்தில் ஏற்படுகின்ற நோய்கள் இதய நோய்களுக்கு காரணமாகவும், இதயத்தில் ஏற்படுகின்ற நோய்கள் சிறுநீரக மண்டல நோய்களுக்கு ஒரு காரணமாகவும் இருந்து விடுவதை நாம் பார்க்க முடிகிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக இன்றைக்கு பிறக்கின்ற குழந்தைகள்ல 1000 குழந்தைகள்ல குறைந்தது 3 பேர் இதய நோயோடவே பிறக்கிறத பார்க்கிறோம். வால்வுகள் சார்ந்த பிரச்சனைகள், இதயத்துடைய பம்பிங்கில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இதயத்துடைய தசைகளில் இருக்கக்கூடிய உருவமற்ற அமைப்பு அல்லது ஒழுங்கற்ற நிலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்னு பிறக்கும் போதே இதய நோயோடு பிறக்கக்கூடிய குழந்தைகள் கூட இன்றைக்கு இருக்கிறத பார்க்குறோம். ஆனால் பெரும்பாலும் அவர்கள் அதை முழுமையாக கண்காணிக்காத போது அல்லது உடல் அந்த அறிகுறிகளை வெளிப்படுத்தாத போது அதுவே பிரசவ காலங்கள்லையும் குழந்தை உருவாகும் போதும் ஒரு பெரிய சிரமத்தை உருவாக்கி விடுவதை நம்ம பார்க்கிறோம். இதைவிட முக்கியமாக இன்றைக்கு பார்த்தோம்னா தொற்றுக்கள், காச நோயால் நாம் பாதிக்கப்படும் போது, கோவிட் நோயினால் பாதிக்கப்பட்ட பிறகு, நிமோனியா காய்ச்சலால் பாதிக்கப்பட்ட பிறகு, சிறுநீரகத்தில் ஏற்படுகின்ற தொற்றுக்களால் பாதிக்கப்பட்ட பிறகு ஒரு உபநோயாக, இணை துணை நோயாக இன்றைக்கு இதய நோய் உருவாகி விடுவதை பார்க்கிறோம். எல்லாவற்றுக்கும் மேலாக இன்றைக்கு உடம்பில் எப்படி காரணங்கள் அமைகிறதோ அதே போல வாழ்வியல் சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய காரணிகள், குறுகிய காலத்திற்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய மருந்துகள் ஆனாலும் சில வகையான மருந்துகள் இதய வால்வுகளை பலவீனமடைய செய்து விடுவதை பார்க்கிறோம். உடற்பயிற்சியற்று இருப்பது இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் இதய நோயை உருவாக்கக்கூடிய மிக முக்கியமான காரணியாக நம்ம பார்க்கிறோம். நம்மில் நிறைய பேர் நடைபயிற்சி செய்வதை ஒரு வழக்கமாக வைத்திருந்தாலும் நம்முடைய உடலுக்கும் நம்முடைய வாழ்வியல் முறைக்கும் ஏற்றாற்போல் அந்த உடற்பயிற்சிகள் இருக்கிறதாங்கிற ஒரு கேள்விக்குறி நமக்கு தேவை. ஆனால் அந்த மாதிரி இல்லாமல் நாம் இருக்கும்போது, உடற்பயிற்சியற்ற ஒரு வாழ்வியல் முறையில் இருக்கும்போது, நான் நல்லா தானே இருக்கேன், என் உடம்புல எந்த சிரமமும் இல்லைன்னு சொல்லப்படும் போது இதயத்துடைய துடிக்கின்ற விதமும், ஒரு ப்ரெஷர் ஏற்படும் போது, ஒரு நடைபயிற்சி செய்யும் போது, ஒரு படிக்கட்டுகள் ஏறும்போது இதயத்தில் ஏற்படுகின்ற மாறுதல்களையும் நாம் மிகப்பெரிய அளவில் கவனிக்காத போது அதுவே நமக்கு மிகப்பெரிய இதய நோயை உருவாக்கக்கூடிய காரணியாக மாறிவிடுவதை பார்க்கிறோம். நவீன மருத்துவத்தில் இதய தசைகளில் ஏற்படுகின்ற நோய்கள், இதய வால்வுகளில் ஏற்படுகின்ற நோய்கள், இதயத்திற்கு செல்லக்கூடிய இரத்த குழாய்களில் ஏற்படுகின்ற நோய்கள்னு விதவிதமாக பிரிக்கப்பட்டிருந்தாலும் கூட, உடலை நாம் வாதம், பித்தம், கபம்னு எப்படி புரிஞ்சுக்கிறோமோ அதே போல் உடலில் வெளிப்படுத்தக்கூடிய நோய்கள், உடலில் ஏற்படக்கூடிய நோய்களை வாதம், பித்தம், கபம்னு புரிந்து கொண்டா அந்த நோய்களை கட்டுப்படுத்தவும் குணப்படுத்தவும் சுலபமானது. அப்படிங்கிறதுனால இதய நோய்களை Ayurveda மருத்துவம் ஐந்தாக பிரித்திருக்கிறத பார்க்கணும். இப்போ வாதம் சார்ந்த இதய நோய் நமக்கு ஏற்படும் போது உடல் எடை வேகமாக குறைந்து போகிறதும், இதயத்துடைய படபடப்பு, பலவீனம், படபடப்பு வெறும் உடல் படபடப்பாக மட்டும் இல்லாமல் மனம் சார்ந்த படபடப்பாகவும் மாறி உடலுடைய ஆரோக்கியம் மிகப்பெரிய அளவில் மாற்றமடைந்து சீற்றமடைந்து போயிருக்கிறத நம்ம பார்க்க முடியும். நன்றாக இருக்கின்ற ஒருவர் திடீரென்று ஒரு 3 மாத காலங்களில் 3லிருந்து 7 கிலோ வரை எடை குறைந்து போகிறதும், நமக்கு நடக்க முடியாத அளவுக்கு வலிகளும் வேதனைகளும், நடக்க முயற்சி செய்யும் போது மூச்சு வாங்குதல் அதிகமும், எல்லாவற்றுக்கும் மேலே இரவு நேரங்களில் தூங்க முடியாத அளவுக்கு பயமும் படபடப்பும், தினமும் இரவு நேரங்களில் இதன் காரணமாகவே தூங்க முடியாமல் அவதிப்படுகின்ற ஒரு சூழலும் ஏற்படுவதை நம்ம பார்க்க முடியும். இது வாதம் சார்ந்த இதய நோய் நமக்கு ஏற்படும் போது. பித்தம் சார்ந்த இதய நோய் நமக்கு ஏற்படும் போது செரிமான மண்டலத்தில் கோளாறுகளும், உடல்ல எரிச்சலும், கண்களோட எரிச்சலும், இதய பகுதியில் எரிச்சலும், விலா பகுதிகளில் கடுமையாக இழுத்து கட்டி வைத்து இருப்பது போல ஒரு உணர்வும் வலியும், கை கால்களில் அதிகமான வீக்கமும், கை கால்களில் எரிச்சலும், சிறுநீர் கழிக்கும் போது நிறம் மாறி கழிப்பதும், சிறுநீர் கழிக்கும் போது கடுமையான எரிச்சலோடு நாம் கழித்து கொண்டிருப்பதும் நம்ம பார்க்க முடியும். இது பித்தம் சார்ந்த இதய நோய் நமக்கு ஏற்பட்டிருக்குன்னு அர்த்தம். கபம் சார்ந்த இதய நோய் நமக்கு ஏற்படும் போது இதயத்தின் மேலே ஏதோ ஒரு 5 கிலோ பாறாங்கல்லை தூக்கி வைத்தது போல ஒரு கடுமையான உணர்வும், நடப்பதற்கு, நிற்பதற்கு, படிக்கட்டுகள் ஏறுவதற்கு நமக்கு சிரமமாக இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வும், என்ன முயற்சி செய்தாலுமே நமக்கு இதயத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு பாரமான ஒரு உணர்வு இருக்கிறதையும், கை கால்களில் வீக்கம், முகத்துடைய வீக்கம், உடலே இயக்கமற்று இருப்பது போல ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு நம்முடைய வீட்டுக்குள்ளே நடக்கக்கூடிய அளவுக்கு கூட பலமற்ற நிலை இருக்கிறதையும் நம்ம பார்க்க முடியும். இன்றைக்கு தொற்றுக்களால் ஏற்படுகின்ற இதய நோய் அப்படிங்கிறது காய்ச்சலை உருவாக்கி கடுமையான உடல் சோர்வை உருவாக்கி, பித்தத்தால் ஏற்படுகின்ற இதய நோய் எந்த அளவு நமக்கு பாதிப்பை ஏற்படுத்துமோ அதே பாதிப்பை ஏற்படுத்தி விடுவதை நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு தொற்றுக்கள் மற்றும் நேரடியான உடலுடைய பலவீனங்களால் ஏற்படுகின்ற இதய நோயைப் போலவே ஐந்தாவது வகை பாரம்பரியமாக ஏற்படக்கூடியது. இன்றைக்கு Ayurveda மருத்துவமோ இதய நோயை பரம்பரை நோயாக உறுதி செய்வதை நம்ம பார்க்கிறோம். பரம்பரையாக இருக்கக்கூடிய இதய நோயுடைய அறிகுறிகள் அவர்களுடைய உடலமைப்பை பொறுத்து வாதம், பித்தம், கபம்னு நம்ம பார்க்குற மாதிரி வாத உடலமைப்பை கொண்டிருப்பவர்களுக்கு வாத அறிகுறிகளையும், பித்த உடலமைப்பை கொண்டிருப்பவர்களுக்கு பித்த அறிகுறிகளையும், கப உடலமைப்பை கொண்டிருப்பவர்களுக்கு கப அறிகுறிகளையும் வெளிப்படுத்துவதை நம்ம பார்க்கிறோம். இதய நோய் இன்றைக்கு குணப்படுத்த முடியுமா முடியாதாங்கிற கேள்விகள் நம்மிடம் இருந்தாலும் கூட இன்றைக்கு Ayurveda மருத்துவமோ இயற்கை மருத்துவமோ ப்ரிவென்ஷன், கியூர், ரெஜுவனேஷன் சொல்லக்கூடிய மூன்று விஷயங்களில் கவனத்தை செலுத்துறதை பார்க்கிறோம். எப்படி இதய நோய் வராமல் நாம் தடுத்துக்கொள்வது, வந்திருக்கக்கூடிய இதய நோயுடைய தீவிரத்தை குறைக்க நாம் எடுக்க வேண்டிய முயற்சிகள் என்ன, ஏற்கனவே இதய நோய் ஏற்பட்டு அதற்கான அறுவை சிகிச்சையோ அல்லது மற்ற சிகிச்சையோ நாம் செய்தாகிவிட்டது, மீண்டும் இதயம் சார்ந்த நோய்களும் சிரமங்களும் அற்று ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு நாம் என்ன செய்ய வேண்டும்ன்ற மூன்று விஷயத்தை சொல்லி கொடுக்கறது தான் ப்ரிவென்ஷன், கியூர், ரெஜுவனேஷன் சொல்லி கொடுக்கறது தான் இன்றைக்கு Ayurveda மருத்துவ முறையுடைய ShreeVarma மருத்துவமனையுடைய அடிப்படை கூற்றாக நம்ம வைத்திருக்கோம். இதய நோய் வாதம் சார்ந்ததா, பித்தம் சார்ந்ததா, கபம் சார்ந்ததா, தொற்றுக்கள் மற்றும் காயங்கள் சார்ந்ததா அல்லது பரம்பரையாக ஏற்பட்டிருப்பதா அப்படிங்கிற ஒரு புரிதல் தான் இன்றைக்கு இதய நோயை தடுக்க, குணப்படுத்த, மீண்டும் மீண்டும் ஏற்படாமல் ஆரோக்கிய வாழ்க்கை வாழ நமக்கு உதவி செய்யக்கூடிய முதல் படின்னு சொல்லலாம். காயகல்ப சிகிச்சைகள் மூலம் ஏற்கனவே அறுவை சிகிச்சை செய்த பிறகும் ஏற்படுகின்ற பலவீனங்களை மாற்றுவதற்கான முயற்சியும், மற்ற ராஜ உறுப்புகளை இதயத்தைப் போலவே திறம்பட வேலை செய்வதற்கான முயற்சிகளும் நாம் எடுப்பது காயகல்ப சிகிச்சை. இது கூடவே நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய இதய நோய் இணை துணை நோய்களை உருவாக்கி இருக்கிறதுனா இந்த எல்லா விதமான சிரமங்களையும் நாம் ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு மாற்ற தெய்வ வெப்பாஷய சிகிச்சை, இந்த வகையான சிகிச்சைகள் எது வேண்டும் அப்படிங்கிறத விளக்கமாக ஸ்ரீவர்மாவின் சிறப்பு மருத்துவர்கள் வெறும் மருந்துகள் மட்டுமல்ல, வாழ்வியல் மாற்றங்களையும் யோக பயிற்சிகளையும் தியான பயிற்சிகளையும் மூச்சு பயிற்சிகளையும் உடல் கழிவு நீக்க முயற்சிகளையும் விளக்கமாக பிரிவென்ஷன் நோய் தடுப்பு, கியூர் நோய் குணமாக்கல் மற்றும் மீண்டும் நோய் ஏற்படாமல் தடுக்கக்கூடிய அல்லது நோயினால் ஏற்பட்டிருக்கக்கூடிய பலவீனங்களை மாற்றக்கூடிய ரெஜுவனேஷன் அல்லது ரீஹாபிலிட்டேஷன் சார்ந்த சிகிச்சைகளை உங்களுக்கு எப்படி பின்பற்றினால் நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத விளக்கமாக சொல்லி கொடுப்பாங்க. ஸ்ரீவர்மாவுடைய வாழ்வியல் கோட்பாடுகளோடு ஹிருத்கேர் மாத்திரைகள், ஹிருத்கேர் சூரணங்கள், ஹிருத்கேர் கஷாயங்கள், ஹிருத்கேர் காயகல்ப மருந்துகளை வாழ்வியல் கோட்பாடுகளோடு சேர்த்து முறையான வழிகாட்டுதல்களோடு நாம் பின்பற்ற ஆரம்பித்தோமேயானால் நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும்.
Shree Varma Ayurveda சிறப்பு சிகிச்சைகள்: அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா Dr.ShreeVarma அவர்களிடமும் Wellness Guru Ji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amrutha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.